100% உங்கள் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டை சூப்பராக கொண்டு வந்துடலாம். 100% சொல்யூஷனை கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாளில் தாராளமாக 2 கிலோ 3 கிலோ வெயிட் குறையும். உடலில் உள்ள கழிவுகளே வராமல் நம்ம பாடியோட ஒட்டி இருக்கிற கழிவுகளும் சூப்பராக கிளியர் ஆகிடும். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. நிறைய பேரோட கேள்விகள் எப்படி தெரியுங்களா இருக்குது? சார், நான் சாப்பாடு ரொம்ப கம்மியாக தான் சார் சாப்பிட்றேன், இருந்தாலும் எனக்கு வெயிட்டு குண்டாக இருக்கான் சார், என்னால் வெயிட்டை கம்மி பண்ணவே முடியல, என்ன செய்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. இன்னும் ஒரு சிலர், சார் எனக்கு தொந்தி அதிகமாகிடுச்சு சார், தொடைப்பகுதி ரொம்ப பெருசாக இருக்குது, நான் என்ன செய்கிறதுனே தெரில, நானும் எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன் சார், பல ஆயிரங்கள் செலவு பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. சிம்பிளாக நான் சொல்கிற கான்செப்ட்டு, வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு செலவே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு 7 டிப்ஸ் நான் சொல்கிறேங்க, செயல்படுத்துங்க. ஜஸ்ட் 7 நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வரும். 180 டேஸ் கண்டினியூஸாக செஞ்சீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் வரும். 7 நாள்லேருந்துலே அந்த உடல் குறைவு நல்லா உங்களுக்கு அந்த இம்ப்ரவைசேஷன் சூப்பராக தெரியும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா, ஜிம்முக்கு போனால் உடம்பு கம்மியாகிடும்னு நினச்சிட்டு போகிறீங்க. ஆனால் ஃபாலோ பண்ணுறீங்களா? போகிறீங்க, அங்கே போனோடனே இந்த பவுட்ரு சாப்பிட்ணும், இந்த மாத்திரை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நிறைய சாப்பிட்றீங்க. ஆனால் எந்த ஒரு ரிசல்ட்டும் உங்களுக்கு வரதில்லை. அதனால் ஜிம்முக்கு போனாலாம் நமக்கு வந்து சொல்யூஷன் வராதுங்க. உடலுக்கு தகுந்த உழைப்பை கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஜிம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏர் கண்டிஷன்டு ஜிம்மு தான் நிறையா இருக்குது. எப்படி நமக்கு அங்கே போயிட்டு நம்மளோட கொழுப்புக்கள் குறையும்னு நினைக்கிறீங்க? யோசனை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி நான் வாக்கிங் போயிட்டே இருக்கேன் சார், இருந்தாலும் எனக்கு வந்து வெயிட் அதிகமாக இருக்குது, என்ன செய்கிறது அப்படின்ல. வாக்கிங் ஃபஸ்ட்டு கரெக்டாக போகிறீங்களான்னு பாருங்கள். வாக்கிங் போகும்போது செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகிறது, பாட்டு கேட்டே போகிறது, ஏதோ ஒரு சிந்தனையில் வேலையை பற்றி பேசிகிட்டே போகிறது, ஃப்ரெண்ட்ஸோடு போகிறது, எதுவுமே யூஸ் கிடையாதுங்க. வாக்கிங் போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த உடலுக்காக அந்த வெயிட் குறையிறதுக்காக மட்டும்தான் நான் போகிறேன்னா அதை மேலே கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நார்மலாக நடக்கிறதோட கொஞ்சம் வேகமாக நடந்து பாருங்கள், 100% நமக்கு சொல்யூஷன் வரும். எனிவே வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு 7 வழிமுறைகள் நான் சொல்கிறேன், சிறப்பாக பார்க்கலாங்க. நம்ம உணவு சாப்பிட்றோம். எதுக்காக உணவு சாப்பிட்றோம்? நம்ம உடம்புக்கு சக்தி தேவைன்னு சாப்பிட்றோம். அது இல்லாமல் நம்ம உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்குமே ஒரு எனர்ஜி தேவை, சக்தி தேவை. அந்தந்த சக்திகளை அந்த உணவுலேருந்து அந்த உறுப்புகள் எடுத்தது, மீதம் உள்ளது கழிவுகளை வெளியேறுது. எப்போ அந்த வெயிட் அதிகமாகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கழிவுகள் அங்கங்கே ஸ்டோர் ஆகிடுது. மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த வயிற்று பகுதி, தொடைப்பகுதி, ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு முழுவதாக அங்கங்கே அந்த கழிவுகள் எப்போ ஸ்டோர் ஆகுதோ அந்த ஸ்டோரேஜ் பார்த்திங்கன்னா உடம்புல ஒரு பார்ட்டு மாதிரியே டெபாசிட் ஆகிடுதுங்க. இது பார்த்திங்கன்னா நாளடைவில் ஓவர் வெயிட் கொடுக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ அதை நம்ம கிளியர் பண்ணுற ப்ராசஸ்க்கு பேர் தான் வெயிட் லாஸ். ஸோ எப்படி அந்த நாட்பட்ட கொழுப்புக்கள் கழிவுகளை நம்ம உடம்போடு எப்படி ஒட்டிக்குதோ அதை எப்படி கிளியர் பண்ணலாங்கிற வழிமுறைகளை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப், எல்லாருக்குமே தெரியும். நான் ஒரு 7 வழிமுறைகள் சொல்கிறேங்க. 7மே செய்யணும்னு அவசியம் இல்லை. எது செஞ்சால் உங்கள் உடம்பு ஒத்துழைக்குதோ ஒரு 3 செய்யுங்க, 4 செய்யுங்க, எத்தனை உங்களால் செய்ய முடியுமோ செய்யுங்க. ஒன்று ஒன்று சாப்பிட்டு பார்க்குறீங்க, உடம்புக்கு ஒத்துழைக்கலை அப்படிங்கும்பொழுது எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஏன்னா நான் வீட்டு பொருட்கள் தான் நான் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்திட்டு 100% ரிசல்ட் கொண்டு வாங்க. இது என்ன ஆகும்னாங்க, வெயிட்டு மட்டும் குறையிறது இல்லைங்க, நம்ம உடலில் உள்ள ராஜ உறுப்புகள் ப்ளஸ் கழிவுகள் எல்லாமே 100% கிளியர் ஆகிடும். சூப்பராக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருள் சீரகம், சோம்பு, ஓமம். மூணுமே அற்புதமான பொருளுங்க. சீரகம் குமின் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோம்பு உங்களுக்கு தெரியும், ஹோட்டல்லாம் சாப்பிட்ட உடனே உங்களுக்கு சோம்பு கொடுப்பாங்க. ஓமம் அதை பற்றி உங்களுக்கு தெரியும், கரம் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி பயன்படுத்துறதுன்னாங்க, சீரகம், ஓமம், சோம்பு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. நல்லா ஒரு ஹாட் வாட்டரில் நல்லா ஒரு பாயில் பண்ணுங்கள். சிம்மில் வச்சு பாயில் பண்ணிவிட்டு அப்படியே ஃபில்டர் பண்ணுங்கள். குடிக்கிற அளவுக்கு பதம் வந்தோடனே காலையில் ஏர்லி மார்னிங் குடிச்சு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு 180 டேஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 10 நாள் 15 நாள்லேருந்தே நல்ல மாற்றம் தெரியும். இந்த சீரகம் எதுக்காக பயன்படுத்துகிறோம்னாங்க, பேர்லேயே உங்களுக்கு வந்து சீர் ப்ளஸ் அகம், அகம்னா உடம்பு. நம்ம உடம்பை சீராக வச்சுருக்கிறதுக்கு இந்த சீரகம் 100% சூப்பராக எஃபெக்ட் ஆகும். அதனால தான் பாருங்கள், இந்த சீரகத்தை நம்ம குழம்பு வச்சாலும் சரி, ரசம் வச்சாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி, கூட்டு வச்சாலும் சரி, எது சமைச்சாலும் இந்த சீரகத்தை நம்ம 100% செயல்படுத்துறதுக்கு முக்கியமான ரீசனே உடம்பை சீராக வச்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி அதுக்கு இருக்குது. டைஜஷன் சிஸ்டம் சூப்பராக செயல்படுங்க. கேன்சருக்கே எஃபெக்ட் டஃப் கொடுக்கறது இந்த சீரகம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சோம்பு. ஹோட்டலில் சாப்பிட்ட உடனே பில் கொடுத்த உடனே கொடுப்பாங்க சோம்பு. சோம்பு எதுக்காக கொடுக்குறாங்க எப்போவாது யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? எதனால் என்னங்க, நம்ம உடம்புல இருக்கிற பேட் கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த சோம்புக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய நம்ம கார்போஹைட்ரேட்ஸ் உணவு நிறையா சாப்பிட்ருப்போம். அந்த மாவு சத்துக்கள் எல்லாமே நம்ம உடம்புல நிறையா அங்கங்கே செட்டில் ஆகுது. அதையும் கிளியர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த சோம்புக்கு இருக்குது. ஓகேங்களா? மூணாவது ஓமம். ஓமம் வந்துங்க உடலில் உள்ள கழிவுகள் எந்தெந்த பார்ட்டில் எங்கெங்கே கழிவுகள் ஸ்டோர் ஆகிருக்கோ அந்த கழிவுகளை நீக்கிறதுக்கு 100% சொல்யூஷன் கொடுக்கும். ஸோ இந்த மூணுமே ரொம்ப முக்கியமானது. சீரகம், சோம்பு, ஓமம். ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் நல்லா பாயில் பண்ணி ஒரு 150 ml ஒரு டம்ளர் தண்ணியை தாராளமாக டெய்லி காலையில் குடிச்சிட்டு வாங்க. 15 நாள்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். ஜஸ்ட் ஒரு 180 டேஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உடலில் உள்ள கழிவுகளே வராமல் நம்ம பாடியோட ஒட்டி இருக்கிற கழிவுகளும் சூப்பராக கிளியர் ஆகிடும். ஒரு சின்ன சஜஷன் சொல்கிறேங்க, இந்த உணவு வகைகளை கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். இந்த ஆயில் ஃபுட்டு சாப்பிட்றது, ஹோட்டல் ஃபுட்டு சாப்பிட்றது, நைட்டில் பரோட்டா சாப்பிட்றது, சிக்கன் சாப்பிட்றது, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த bakery item, soda, ice cream இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்ம உணவு, இரவு உணவு சாப்பிட்றது முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 மணிக்கு முன்னால் சாப்பிட்டா நல்லது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 7 மணிக்காவது சாப்பிடுங்க. நைட்டில் அன்னெசரியாக நம்ம சாப்பிட்ற நிறையா உணவு வகைகள் தான் ஜீரணமாகாமல் நம்ம உடம்புல கொழுப்புக்கெல்லாம் ஸ்டோர் ஆகிறதுனால தான் நம்ம வெயிட்டு கம்மியாக மாட்டேங்குதுங்கிறது தான் முக்கியமான ரீசன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கிராம்பு எல்லாருக்குமே தெரியும். கிராம்பு, வெந்தயம் ப்ளஸ் லெமன் இந்த மூணை எப்படி பயன்படுத்தி சாப்பிட்லான்னாங்க, கிராம்பு ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. வெந்தயமும் பார்த்திங்கன்னா ஒரு சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா பாயில் பண்ணுங்கள். நல்லா வாட்டர் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. லெமன் ஆஃப் லெமன் எடுத்து குடிக்கிறதுக்கு முன்னால் ஜஸ்ட்டு மேலே ஃப்ளேவரைஸ் பண்ணிக்கோங்க. புழிஞ்சு விட்டுக்குங்க. ஜஸ்ட்டு குடிச்சு பாருங்கள். ஏர்லி மார்னிங் காலையில் குடிங்க. நல்லா கொஞ்சம் சூடாகவே வெது வெதுப்பாகவே குடிங்க. ஓகேங்களா? வெந்தயம், கிராம்பு, எலுமிச்சை, ஸோ இந்த மூணையும் பயன்படுத்துங்க. சூப்பராக நம்மளோட உடம்புல இருக்கிற கழிவுகள் கிளியர் ஆகிறது நமக்கே தெரியும். ஓகேங்களா? மூணாவது விஷயம் வெந்தயம். வெந்தயம் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப மிகப்பெரிய ஒரு சக்தியை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். அந்த வெந்தயத்தை என்ன பண்ணுறீங்கன்னா முளைக்கட்டை வைங்க. காட்டன் கிளாத்தில் நல்லா ஈரம் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு நாள் 2 நாளில் முளை கட்டிடும். முளை கட்டினோன்னா அதை வீட்டிலேயே காய வைங்க. ரொம்ப வெயிலெலாம் போய் காய வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்லேயே நல்லா காய வச்சுட்டு அதை பவுட்ரு பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. டெய்லி காலையில் ஆனால் ஒரு ஸ்பூன் நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு குடிச்சிருங்க. சூப்பராக இருக்கும். வெந்தயத்தில் அவ்வளோ அட்வான்டேஜ் இருக்குது. நாலாவது விஷயம், இந்த டீ காஃபி எல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறதெல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. சுக்குன்னா என்னங்க? ட்ரை ஜிஞ்சர், அதாவது இஞ்சி வந்து காஞ்சிருச்சுன்னா அதுக்கு பேர் தான் சுக்கு. அதை வாங்கி நாட்டு மருந்து கடையில் வாங்கி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இல்லை சுக்கு பவுடரே உங்களுக்கு கிடைக்கும். அதை டெய்லி காலையில் ஒரு ஹாட் வாட்டரில் நல்லா ஒரு அரை ஸ்பூன் போட்டு டீ மாதிரி குடிங்க. டீக்கு உங்களுக்கு என்ன சேர்த்தலாம்? டீ தூள் சேர்த்தலாம், ஹாட் வாட்டர் போடலாம், சர்க்கரை மட்டும் சேர்த்த வேணாம். அப்படியே உங்களுக்கு ஏதாவது இனிப்பு வேணும்னு சொல்கிறீங்கன்னா நாட்டு சர்க்கரையும் சேர்த்த வேண்டாங்க. பனங்கற்கண்டு கிடைக்கும், கருப்பட்டி கிடைக்கும், அதை கொஞ்சம் சேர்த்திக்குங்க. இந்த டீ காஃபி விட முடியலங்கிறவங்க அப்பப்போ ஒரு நாளைக்கு 2 நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த ட்ரையான இந்த இஞ்சி சுக்கை பயன்படுத்துங்க. இதுக்கு பேர் சுக்கு டீன்னு சொல்லலாம். பால் சேர்த்தக்கூடாதுங்க, சர்க்கரை சேர்த்தக்கூடாதுங்க. இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. ஒரு நாளைக்கு 2 கூட நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது விஷயம் பட்டை. எல்லாருக்குமே தெரியும், பிரியாணி சாப்பிட்டிங்கன்னா அதில் பட்டை இருக்கும் இல்லைங்க. அந்த பட்டைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பவர் இருக்குங்க. அந்த பட்டை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா பவுடர் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், இல்லை நீங்களே பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. சினாமோன் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு குடிச்சு பாருங்கள். டெய்லி காலையில் குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆறாவது விஷயம், காய் வகைகளில் 2 காய் நான் சொல்கிறேங்க. இதில் எந்த காய் உங்களுக்கு பிடிக்குமோ ஒரு ஜூஸ் போட்டு குடிங்க, சூப்பராக இருக்கும். 100% சொல்யூஷனை குடிக்கும். இதெல்லாம் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாளில் தாராளமாக 2 கிலோ 3 கிலோ வெயிட் குறையும். ஓகேங்களா? வெள்ளை பூசணி அண்ட் இன்னொரு காய் வந்து பார்த்தீங்கன்னா சுரக்காய். இந்த ரெண்டில் எந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குமோ, இல்லை அது ஒரு 3 நாள் பயன்படுத்துங்க, இது ஒரு 3 நாள் பயன்படுத்துங்க. சின்ன துண்டு இருந்தால் போதும். ஒரு கீற்றுல ஒரு சின்ன துண்டு ஒருத்தருக்கு இருந்தால் போதும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஜூஸ் போட்டு காட்டன் கிளாத்தில் நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு நிறைய பேருக்கு இதை பச்சை தண்ணியில் அப்படியே குடிச்சிங்கன்னா, இல்லை சார் எனக்கு சளி வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லா ஜூஸ் காட்டன் கிளாத்தில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹாட் வாட்டர் பாயில் பண்ணி வச்சுட்டு அதில் 1/4 டம்ளர் தண்ணியில் அந்த ஃபில்டர் பண்ணதை குடிச்சிடுங்க. வெது வெதுன்னு இருக்கும். வெது வெதுன்னு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த சளி தொந்தரவு இருக்காது. இந்த வெண்பூசணி ப்ளஸ் சுரைக்காய் இந்த ரெண்டுமே பயன்படுத்தலாம். ரெண்டும் மிக்ஸ் பண்ணியும் பயன்படுத்தலாம், தனித்தனியாகவும் பயன்படுத்தலாம். எந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குதோ அதை சிறப்பாக செயல்படுத்துங்க. ஏழாவது ரொம்ப சிம்பிளானதுங்க. வீட்டில் கருவேப்பிலை இருக்கும், கொத்தமல்லி இலை இருக்கும், புதினா இலை இருக்கும், இஞ்சி ஒரு துண்டு துருவல் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஹாட் வாட்டரில் பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணும்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, புதினா இலை, இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு குடிங்க. இல்லை சார் எனக்கு பாயில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைக்கும் போது இஞ்சும் நல்லா துருவல் போட்டு நல்லா பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையும் நீங்கள் வந்து நல்லா வெது வெது தண்ணியில் குடித்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாட் வாட்டர் நல்லா சூடான தண்ணி வச்சுக்கிட்டு ஃபில்டர் பண்ணதை அதில் ஊற்றி ஜஸ்ட்டு குடிச்சு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு 180 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 10 நாள் 15 நாள்லேயே நம்ம உடலில் உள்ள உறுப்புக்கள் எல்லாமே ரொம்ப சுத்தமாக இருக்கும். எல்லா கழிவுகளுமே வெயிட் வந்துடும். நாள் பட ஒட்டி இருக்கு இல்லைங்க, அந்த கழிவுகள்லாம் டெய்லி உங்களுக்கு வெளியில் போயிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 7 நாளில் 100% இதை எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா 3 கிலோ குறையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குது. செயல்படுத்தி பாருங்கள். 180 டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குங்க. உடலில் உள்ள ராயல் ஆர்கான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ராயல் ஆர்கான்ஸ்னுங்க liver, lungs, spleen, kidney, heart, இந்த உறுப்பு எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படும். ஏன்னா அதில் இருக்கிற கழிவுகள் எல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகிறதுனால எல்லா உறுப்புகளுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு உடல் எடையும் கம்மியாயிடும். நம்மளோட ஆக்டிவிட்டீஸ், நம்மளோட எக்ஸிக்யூஷன், நம்ம செய்கிற வேலையில் 100% கான்சன்ட்ரேட் பண்ணலாம். இந்த 7 வழிமுறைகளை எந்தெந்த வழிமுறைகள் உங்களுக்கு பண்ண முடியுதோ சிறப்பாக ஒரு 3 நாளாக ஃபாலோ பண்ணுங்கள். 100% உங்கள் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டை சூப்பராக கொண்டு வந்துடலாம். செயல்படுத்துங்க. எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. பணமும் அதிக செலவு பண்ண வேண்டியதில்லை. சிறப்பாக செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.